என்னோட வார்த்தையின் பிரகாரம் அவ சத்தியம் பண்ணா நான் சத்தியம் பண்ணேன், உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன், என்னை விட்டு நீ பிரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
நீ செத்து அவளை கூட இட்டுன்னு
ஏதோ உன் அத்தை பசங்க எத்தனை இருந்தாலும் ஏதோ என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா ஊர் அடங்கி உலகம் அடங்கி ஒருத்தனும் என்னோட பேர் அடங்குறாலும் என்னோட வாழ்க்கை மாறாதும்மா.
புரியலப்பா,
எம்மா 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 நான் வீட்லயே தான் இருக்கிறேன், வீட்லயே தான் இருக்கிறேன். ஏதோ என் கூடவே அந்த பூதப்படம் இருக்குதும்மா. எம்மா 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 ஏதோ நான் நல்லபடியாக வச்சுன்னுக்கிறேன்.
எங்களை நல்லபடியா வச்சுனாரு, உங்க அண்ணன் மண்ணை பார்த்துக்கோ.
என் என் அம்மாவை பார்த்துக்கிறேன், என் அண்ணி பொண்ணை பார்த்துக்கிறேன், என் அண்ணன் பசங்களை பார்த்துக்கிறேன், ஏதோ என் பெரிய அண்ணன் பசங்களை பார்த்துக்கிறேன், என்
நீ அண்ணனை பக்கம் தனியா பார்த்து வச்சுக்கோப்பா. ஆ பார்த்துக்கோ. ஆ பார்த்துக்கோ.
அந்த வீட்டுல இருக்கிற பூத படக்குது எப்படி ஓட்டுறது, எப்படி என்ன செய்யுது?
சித்தப்பாவை பார்த்துக்கிறேன். ஏதோ எம்மா எம்மா ஆயா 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 இப்படி போட வந்தா என்னடா என்னடான்னு கேட்பியா ஆயா?
ஆ ஆ சொல்லு ஐயா. கேட்கறேன். ஏன்டா சும்மான்னு கேட்கறேன் நானு.
நான் பழிக்கு பழி வாங்குவேன், ரத்தத்துக்கு ரத்தத்தை குடிப்பேன். என்னோட உயிர் எங்க அம்மாக்கு என் அண்ணனுக்கு எப்படி நான் சகோதரனா இருந்தேனோ ஏதோ இன்னைக்கு ஒண்டி ஆயிட்டானே என் அண்ணன்.
எங்க அண்ணனுக்கு என் மனசு திருப்தி ஆகணும்.
ஏதோ என் அண்ணனுக்கு அண்ணிக்கெல்லாம் நான் துணையா இருக்கேன், என் பெரிய அண்ணனுக்கெல்லாம் நான் துணையா இருக்கிறேன்.
அவன் இருந்தா வந்தா என் ஆத்திரம் அடங்கும்.
மாமா மாமா என் சித்தப்பா சித்தப்பா என்னை பார்க்க வரமாட்டியா சித்தப்பா?
ஆ சொல்லுமா, சொல்லுமா, சித்தப்பா சொல்லு. வந்துடு வந்துடு வந்துடு.
சித்தப்பா என் பெரிய சித்தப்பா எப்பா நிம்மதி வேணும்னா என்னை தேடி வாங்க.
சித்தப்பா ஹாஸ்பிட்டலுக்கு
இது ஒரு பாடமாவே இருக்கட்டும். சூர்யா மச்சான்
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா
சூர்யா.
சித்தப்பா சித்தப்பா சித்தியை நான் காப்பாத்துறேன், ஏதோ பார்த்துக்கிறேன், இதை வரேன்.
சித்தப்பா சொல்லு.
ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்தில் வந்து உன்னுடைய ஏதோ சகோதரனை ஈண்டெடுத்த மகன் வரேன்.
நானும் உக்காந்துக்கிறேன், அவங்களும் உக்காந்துக்கிறாங்களே. கது சாத்தினா நான் தான்.
அம்மா ஏதோ அவளை நான் எதுவும் பண்ணாத, நான் பார்த்துக்கிற வழியில பார்த்துக்கிறேன்.
ஆ சொல்லு. நான் வெயில பார்க்குறப்பெல்லாம் அவளை அடிக்கணும்னு தோணுது எனக்கு.
அம்மா வேணாம் வேணாம், அவள் எங்காவது கல்யாணம் பண்ணி போட்டோம், வாழட்டும் நல்லா.
நல்லா இருக்கும் போது எப்படி பண்ணி அதே நேரத்தில் செத்துட்டு பிறகு கூட அவளை எனக்கு ஒன்றே வேணான்றியே.
ஏதோ வகை வகையா நல்லபடியா வாழட்டும்மா. நான் கெட்டு போனா கூட, நான் செத்துட்டா கூட அவ வாழட்டும்மா.
வேணாம், அவன் சாவணும், இருக்கக்கூடாது.
அம்மா அம்மா
இன்னும் மாசம் பார்த்தா வாழ
வார்த்தை மீறி போகும்போது வரம்பு நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். சித்தப்பா சித்தப்பா இதை எங்க எங்க மாமா மாமா நீங்களாம் யாரும் எதுவும் செய்யக்கூடாது அந்த பொண்ணை, ஏதோ எதுவும் செய்யாதீங்க மாமா.
ஆ சொல்லுப்பா. ஆ சரி. ஆ
ஏதோ எப்பா எதுவும் பேசாத.
சரிம்மா, பேச மாட்டேமா, நான் பேச மாட்டேம்மா, நான் பேச மாட்டேம்மா.
ஏதோ எங்க அண்ணன் எங்க அண்ணா பெரிய அண்ணா எங்க பெரிய அண்ணா நீ எதுவும் பேசாத அண்ணா.
ஆ சரி சரி, வெளியே போய்.
சித்தி அத்தை அத்தை
ஆ சொல்லுப்பா.
பணத்தை
ஆயா பெரியாயா சின்னையா சின்னையா என்னை விட்டு போறீங்களா?
ஆ ஆ ஆ பேசுப்பா. நாங்கள் பேசல, போகல வீட்டுக்கு.
ஏதோ தாத்தா வரல என்னை பார்க்க, ஏதோ தனியாத தாகம் என்னோட ஏதோ உறவு வந்துக்குது.
வரல. ஆ ஆ ஆ
ஏதோ பேச மாட்டாங்களா என்னோட பெரியப்பா? ஏதோ என்னோட ரத்த பாச உறவு
நம்ம பெரிய பையங்கிறாங்க, அந்த பெரியண்ணன்
ஆ
ஏதோ இல்லை, ஏதோ என்னோட ரத்த பாச உறவு வந்துக்குது.
பெரியக்காங்கிறாங்க.
ஏதோ ஏதோ என்னுடைய அண்ணனுடைய அப்பா. ஏதோ
வரலையே.
பாத்தியாங்களா?
ஏதோ ஏதோ இங்கே தானே கிட்ட ஏதோ கிட்ட இட்டுன்னு வந்து நிற்க வச்ச ஏதோ நைனாவை.
உன் கூட கிசரா கிசரா வரான்ல.
ஏதோ நைனா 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 ஏதோ நைனா நைனா
ம்.
சித்தப்பாவே
ஏதோ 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 என்னோட நைனா எங்க அப்பா.
கஷ்டம் இருக்குது.
ஏதோ ஏதோ எங்க அப்பா எங்க அப்பா மாயா
குச்சிகாந்த அப்பா சொல்லுங்கிறான்.
ம் ஆ
எம்மாவு என் தனிவேல் அப்பா.
ஆ இருக்கிறேன்பா, இருக்கிறேன்பா, இருக்கிறேன்பா.
அப்பாவு ஏதோ என் மாமா. ஏதோ எங்க அத்தை வீட்டுக்காரர் பேசவே மாட்டாங்களா?
அதான் கேட்குறேன் நான், அதான்
ஏதோ என் ரத்த பாச உறவுன்னு சொல்றேனே.
ஆ அதான் சொல்கிறேன் நான்.
ஏதோ எப்பாவு மாமா பேச மாட்டாங்களா?
ஆ இருக்கிறேன்பா.
அத்தை புருஷன் மாமா ஏதோ பேச மாட்டியா நீ?
இந்த வந்துக்கிறேன், வந்துக்கிறேன். வந்துடும்பா.
பெருமையா இருக்கிறியா நீ? ஏதோ ஏதோ இந்த மச்சான் புள்ள செத்துட்டேன் என்ன ஏதுன்னு கேட்கலையே மாமா. என் உடன் பிறந்தாதான் மாமாவா? என் சின்ன மாமா மாமா ஏதோ எங்கள் அத்தை வீட்டுக்காரர் என்ன ஏதுன்னு கேட்கலம்மா. ஏமா ஏமா ஏதோ அவங்க போய் நேராக ஏதோ அந்த சேர்ல உட்காந்துக்கிறாங்களே.
கேட்கதான் ஆளுக்கிறாங்க, கேட்கதான் ஆள் இல்லை.
அம்மா ஏமா ஏமா ஏதோ நான் தான் சேர்ல இருக்கிறவங்கள மாமான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுன்னு வந்து இங்கே உட்கார வச்சேன். மாமா நீ பேச மாட்டியா? It's okay. ஏதோ என்னோட ரத்த பாசம்லாம் வந்துட்டு என்னோட அத்தை என் அண்ணி அம்மா எல்லாம் வந்துட்டாங்க. என் சம்மந்தி புரியுதா இல்லையா? என்ன வெங்கடேஷ் அண்ணா பார்த்துக்கடா. என்ன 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 பார்த்துக்க அம்மாவை, அப்பா பார்த்துக்கோ அண்ணி, எங்க அம்மா பார்த்துக்கோ. சண்டை கிண்டை போடக்கூடாது அண்ணி.
சொல்றப்பா, சொல்லுப்பா.
அண்ணி எத்தனை உறவு இருந்தாலும் ஏதோ இந்த மச்சனை காப்பாற்ற முடிஞ்சிச்சு உங்களால.
முடியலையே, கூடவே இருந்து விட்டுன்னு.
வீட்டை வர்றேன், உன்னோட அங்கத்துல வர்றேன் அண்ணி.
வா, கண்டிப்பா வா,
அண்ணி வர்றேன், என் சித்தியை காப்பாத்திட்டு வர்றேன், என் சித்தியை காப்பாத்திட்டு வர்றேன்.
கண்டிப்பா வரணும்.
ஏதோ வர்றேன், வராது இருக்க மாட்டா நீ. நான் பார்த்து போடா நீ. இந்த கையினால எப்ப சாப்பாடு போடுவா நீ?
போடு.
அண்ணி அண்ணி எனக்கு கறி எடுத்துன்னு வரலையே என்ன? எப்பா எனக்கு கறி எங்க? சிக்கன் எங்கப்பா?
சரிப்பா,
ஏதோ போன வருஷம் இந்த நேரமெல்லாம் உயிரோட இருந்தேன், இந்த வருஷம் இந்நேரமெல்லாம் மண்ணோட மண்ணா போய் சேர்ந்துட்டேன். ஏம்மா பொங்கல் நல்லா கொண்டாடினீங்களாப்பா?
இல்லப்பா, எங்க
எந்த நிலைமையின் பிரகாரம் கர்ப்பிணி ஆயிட்டு கார்த்திகை மாசம். ஏம்மா ஏம்மா அந்த ஐயப்பன் கோயிலுக்கு கூட நான் போகலான்னு நினைச்சேன். எப்பா எப்பா
சொல்லுப்பா, சொல்லுப்பா, சொல்லுப்பா.
எப்பா அந்த ஐயப்பன் கோயிலுக்கே போக முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டேன்.
ஆமாப்பா, சொல்லுப்பா.
எப்பா அந்த வண்ணாம் திருப்படி சரணம் ஐயப்பா, சுவாமி பொன்னையப்பா, சுவாமி இல்லாத ஒரு சரணம் இல்லைப்பா. ஏம்மா நான் போய் மட்டும் என்னம்மா பலன் அடைஞ்சேம்மா?
ஒண்ணுமே இல்லையே.
நம்ம நான் பாட்டு பாட பாட போறேன் சாமி. உனக்கு என்ன பண்றது? தண்ணிக்கு பரவாயில்ல.
ஏம்மா, அவளை கல்யாணம் பண்ணிங்கன்னா நான் நிம்மதியோடு இருக்கணும். ஏதோ அந்த விமான ப பறக்கும் பாவைன்னு சொல்லுவாங்க, நான் போடுறேன்னு சொல்லிட்டு வேடிக்கிறேன். ஏம்மா, அவ தான் நான் என்னை பறந்து போனா, என்னை மறந்து போனாலே நான் செத்துறேன், நான் செத்துறேன், நான் செத்துறேன்னா அவ அவளே நான் தான் செத்துட்டேன்.
சாயத்தை கூட தர.
அண்ணி,
ஏன்டா இப்படி பண்ண?
ஒரு பொண்ணால வந்த மோசம் இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு, ஒரு மண்ணால வந்த மோசம் இந்த நிலைமைக்கு சதியாயிட்டு, சந்தோஷம் இல்லை.
சும்மா சும்மா தான் இருக்கிறான்.
அவ பொண்ணும் அவதான், மண்ணும் அவதான். அவ மண்ணால் ஆட்டாத விட மாட்டேன். எத்தனை திசையில சொல்லுங்க அண்ணி. அண்ணி, இதை வரேன், உன்னோட அங்கத்தில் வரேன்.
சொல்லுப்பா, கண்டிப்பா வா,
எங்கள் அண்ணனை பார்த்துக்கோ, எங்கள் அப்பாவை பார்த்துக்கோ, எங்கள் அம்மாவை பார்த்துக்கோ. எந்த நேரமும் அழுதுன்னு இருக்காதும்மா.
பாத்துக்கிறேன்.
எம்மா, ஆயா ஆயா ஆயா, பெரியய்யா, சின்னையா, சித்தி, எங்கள் அம்மாவை பார்த்துக்குங்க.
என்னப்பா? ஓ, பாத்துக்கிறேன்ப்பா.
சித்தப்பா, எங்கள் அம்மாவை பார்த்துக்கோ. மாமா மாமா
பாத்துக்கிறேன்டா.
ஆ சொல்லுப்பா, சொல்லுப்பா.
மாமா, மாமா, உன் பொண்ணே கொடு சுகாவை. மாமா,
ஆ
வேணாம், பேச வேணாம். செல்ல விட வேணாம் விட்டு அவ ஏன் கூப்பிடுற?
ஏ ஏதோ அவ ஏதோ என்னுடைய ஏதோ என்னுடைய பசங்க, அது சின்ன பசங்கம்மா. எம்மா, அவங்கள தொட்டு அழக்கூடாதும்மா. எம்மா, என் கூட போதை படம் இருக்குது, வாழக்குடி வளரக்குடி.
சரிம்மா.
அவளை நான் கூட்டு என் கையினால் பிடிக்கூடாதும்மா. எம்மா எம்மா, ஏதோ இந்த நிலைமைக்கு கதியாட்ட அவளுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேம்மா.
அதான் எல்லாரும் உன் செல்ல எத்தனை நாங்கள் ஆரம்பிச்சுட்டு
எம்மா, ஏய் வரட்டுமா? ஏய், என்னோட வார்த்தை கேட்டு வந்துட்டு உனக்கு நான் உன்னை தொடக்கூடாது, தொட்டா நிம்மதி இருக்காது.
அம்மா என்னடா?
என் அம்மா இல்லை, அம்மா
அம்மா
சந்தோஷம் இல்லாத கதியில் போயிட்டு எனக்கு வேதனை வேடிக்கை அத்தனையும் காமிச்சிச்சுமா. எம்மா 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 சித்தப்பா,
சொல்லியப்பா, சொல்லியப்பா.
சொல்லுப்பா, சொல்லுப்பா.
என்னோ எப்பா, வீட்டிலே இருந்தேம்மா. எம்மா, நீ வரத்துக்கு முடியலையம்மா. எம்மா எம்மா, வந்து பார்த்துருந்தா கூட நான் மாட்டும் போதே என்னை ஐயோ கையோடு கத்தினா கூட நான் கம்முன்னு அமைதியா
கத்தலையேப்பா, நீ கத்தலையே,
உக்காந்தா மனம் கெட்டு போய்
எம்மா
நீ கத்தலையேப்பா.
உக்காந்துட்டானே
எம்மா, ஏதோ எனக்கு ஏதோ நிம்மதி இல்லாத கதி இந்த காலு தான் வலிச்சுக்கிச்சு.
போன் பேசி உள்ள இருக்கிறாங்க, எப்படி உக்காந்துட்டு?
அண்ணி அண்ணி, ஏதோ அப்போ கூட என்னோட செல்போனில் ரெக்கார்டிங் பண்ணாது போயிட்டு, ஏதோ பண்ணல, அப்படியே சைலண்டாக தான் போயிட்டு.
அது சொல்லுப்பா. ஆ பண்ணலையே, இல்லையே.
எம்மா எம்மா, எந்த நிலைமைக்கு கதியாட்ட இந்த கிஷோர் ஏதோ எப்பா
ஆ சொல்லுப்பா, சொல்லுப்பா, சொல்லுப்பா.
வரட்டுமா? ஏதோ எங்கள் அம்மா கூட சண்டை போடாத.
நான் போறேன்பா, பேசுங்க. நான் போறேன் பாத்துனேன், நான் போறேன் பாத்துனேன்.
ஏதோ சித்தி, எங்க அம்மா பாத்துக்கா. சித்தப்பா, மாமா, ஏ சூர்யா, சித்தப்பா சித்தப்பா, மாமா, எங்க அம்மா பாத்துக்குங்க.
ஆ சொல்லுப்பா, சொல்லுப்பா. சரி.
அத்தை அத்தை மாமா ஏதோ ஏதோ எங்க அம்மாவை பார்த்துக்குங்க. ஏதோ அத்தைக்கு ஏதோ தீபாவளி பலகாரம் கொடுத்துட்டியம்மா? எம்மா அம்மா ஏதோ
இல்லைம்மா, வரலையே.
எங்க நம்ம எதுவுமே செய்யல நாங்க.
தீபாவளி பலகாரம் ஏதோ எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். போன வருஷம் இந்த நேரம்ல ஜனவரிக்கு நான் நல்லபடியாக கொண்டாடினேன். அவளுடைய காட்சிகளை நான் பார்த்தேன். ஏதோ இனிமேல் நான் எங்கே போக போகிறேன்? அண்ணி அண்ணி ஏதோ இன்னும் எங்கே வரப்போறேன்?
எங்க போறப்பா?
உன்னோட வயிற்றுல வந்தாதான் நான் ஜனவரி கொண்டாடணும், ஏதோ நியூ இயர் கொண்டாடணும், பொங்கல் ஏதோ.
அதான் அவ அவ
ஏம்மா திருவிழா ஆயிடுச்சா நம்ம ஊரில்? ஏம்மா ஏம்மா திருவிழா முடிஞ்சிடுச்சா?
இல்லப்பா.
இன்னும் நான் அந்த திருவிழாக்கெல்லாம் நான் நல்லபடியாக இருந்தேன். ஏதோ எத்தனை வருஷம் போனோம் அந்த ஐயப்பனுடைய திருத்தலத்துக்கு? ஏதோ ஏம்மா மூணாவது வருஷத்துக்குள்ள நான் இல்லாத போய் சொல்லிட்டேன். அவளை என்னைக்கு லவ் பண்ணணும் அன்னைக்குலேருந்து நான் போக ஆரம்பித்தேன்.
அவதான் ஆசைக்குள்ள போகிறது பார்த்து இல்லாத முடியுமா?
இந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். ஏதோ அவ கையில் கூட வேண்டிக்கினேன், அவளுக்கு எனக்கும் ஏதோ கல்யாணம் முடியணும்னு சொல்லிட்டு. என் பெரிய அண்ணன் பேச்சு கேட்டதா ஏதோ நான் கம்முன்னு அமைதியாயிட்டேன். ஏன்னா என்ன ஏதா இந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன்.
சோமா. இல்லப்பா, தண்ணிப்பா.
என்னோட மகனோட வார்த்தை கேட்காம மக்களினோட பெருமையை நினச்சி வாழ்ந்த இந்த மகனுடைய சிறுமை நினச்சி நீ பின்னாடி வரலையம்மா.
அம்மா.
எம்மா நான் போனதால சரி அந்த ரூமில் ஏதோ நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டேன்.
வரலையப்பா. போன் பேசிட்டு உள்ளக்கிறேன் நினைச்சு நான் குழந்தை வச்சுட்டு உக்காந்து நான் பேச கூட மாட்டேன் உள்ள.
அம்மா ஏதோ இந்த நிலைமைக்கு தான் கதியாயிட்டேன். என் அம்மாவை நான் பார்த்துக்கிறேன், என் அண்ணன் பொண்ணை நான் பார்த்துக்கிறேன், எங்கள் அண்ணியை நான் பார்த்துக்கிறேன், என் ஆயாங்களை என் சித்தியை என் சித்தப்பா பங்கெல்லாம் காப்பாற்றுறேன், என் சித்தப்பா என் மாமாவெல்லாம் காப்பாற்றி. மாமா சுகாவை எங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துடு,
கல்யாணம் ஆயிடுச்சுப்பா.
ஏதோ கல்யாணம் பண்ணி கொடுத்துடு. நான் இருந்தேனா சித்தி சித்தி அத்தை ஏதோ அவளால்
கல்யாணம் நேற்று கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் தான் உள்ள.
அவளை ஏன் நினைக்கிற?
எனக்கு நிம்மதியில்லா கதி.
அவளை நினைக்கவே நினைக்காதடா, போடா.
அவளை கல்யாணம் பண்ணியிருந்தா நான் செத்துருப்பேன். எம்மா எம்மா பிடிக்கல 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 பிடிக்கலன்ற வார்த்தையை சொல்லி என்ன அழுதேடி
வாழ்.
புள்ள, அதெல்லாம் தாண்டி போனா
அங்கிருக்குது. ஏன்னா ஏதோ நிம்மதியில்லா கதி, முள் இல்லாத மரம், ஏதோ முள் இருக்கிற மரத்தை நான் வேரோட நோண்ட முடியாதும்மா. எம்மா எம்மா ஏதோ வேரோட நோண்ட முடியாது. அவளுக்கு எனக்கு என்ன தொடர்பு இருக்கு? சுகாக்கு எனக்கு ஏதோ என்னோட லவ் பண்ண பொண்ணுக்கு எனக்கு நான் ஏதோ அவளை தான் நான் வைக்கக்கூடாதுன்னு பார்த்தேன்.
இல்லை.
ஏதோ அவளும் நல்லா வாழட்டும் எம்மா, கொலை கொலையாக வாழட்டும். நான் வரட்டுமா எம்மா? எம்மா எம்மா வேற எங்கேதான் சந்தேகமா எப்பா?
ஒன்றும் இல்லைப்பா.
அம்மா சொல்லுமா,
அவ்வளோதான் நான் கேட்குறேன்,
இது ஒரு பாடமாக இருக்கட்டும், ஏதோ இது ஒரு பாடமாகவே இருக்கட்டும்.
சொல்லுமா, சொல்லுப்பா, சொல்லுப்பா, சொல்லுப்பா.
நான் போனது வந்தது கதையெல்லாம் அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறது மேம் கையில் சொல்லிட்டு என்னை எதுவும் மனசுனாவ திட்டாதம்மா, என்னை அசிங்க அசிங்கமாக திட்டாதன்னு சொன்னேன்.
ஆ சொல்லுமா, கட்ட மாட்டேம்மா,
ஒன்று எதுவும்
அருள்வாக்கு சொல்கிற அந்த அம்மா கையில் நான் சொல்லிட்டேன். இல்லைன்னா அசிங்க அசிங்கமாக திட்டிருப்பாங்க அந்த அம்மா. ஏதோ இந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன்.
சொல்லுப்பா.
வாழ்ந்த வாழ்க்கை பிரகாரம் சந்தோஷம் கதியில் மாறிட்டேன். அத்தே ஆயா பெரியய்யா சின்னையா அம்மா அப்பா, மாமா, அண்ணி, அண்ணா, டே லாவே, டே லாவே, லாவே, என் செல்லங்கடி, என் செல்லங்கடி.
நல்ல மாதிரியா இல்லையாப்பா? எங்க என் பிள்ளைங்க அந்த இடத்துக்கு போவாத. அதாடி கூப்பிட்டே போச்சு, விட்டுட்டு போயிட்டாடா.
அம்மா, என்ன அடிச்சு வளர்க்காத அம்மா. அம்மா, என்னை முன்ன விட்டு பின்னாடி அழகு பார்த்தா அம்மா. இந்த கிஷோர் வருவா வருவான்னு வழிமை விழிமை காத்திருக்க என் மாமாங்க, என் சித்தப்பாங்க அத்தனை பேருக்கு நன்றி தெரிவிச்சுன்னு போகிறேன்.
ராத்திரி பதினோரு மணி நேரம் வந்து பாட்டு
எம்மா, எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் மாமாவுக்கு, எங்கள் அத்தைக்கு, என் சித்திக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுன்னு நான் போகிறேன். அம்மா, நல்லா வாழ்க்கை வாழ்க்கை அம்மா. நான் போடா போகிறேன், நான் போடா போகிறேன்டி, நான் போடா போகிறேன்டி. நீ பாடி என் சாவு. நீ செத்துறியே நான் செத்துட்டேம்மா, நீ செத்துறியே நான் செத்துட்டேம்மா, நீ செத்துறியே நான் செத்துட்டேம்மா, நீ செத்துரு நான் செத்துறேன்.
அவன் சாவாடி
இங்கே நீ அங்கே செத்துரு, நான் இங்கே செத்துறேன்.
அவன் சாவலியே.
அது மாதிரி இருந்தா கூட நல்லா இருக்குமே.
அவ சத்தமா செத்துருக்கணுமே, சாவலியே.
அவன் சாவலியே.
என்ன என்ன வச்சிருக்கிற? ஏய், இதெல்லாம் வேண்டாம். நம்ம ரெண்டு பேருமே தூக்க மாட்டேன் தான் சாவும், உடன்கட்டியாக சாவும். வா சாவு.
சாவலியே. சாவலியா அவன்?
செத்துறியா நீ?
அது நல்லா உட்காந்து
சொல்லு ஆயா ஐயதா சொல்லு போய் ஐயாது.
ஹலோ ஹலோ, அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செத்துருவியா? நான் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே உள்ளே போகிறேன். நீ செத்துரு. நீ செத்துட்டுன்னு கேது செய்தி கேட்ட உடனே நானும் செத்துறேன். இல்லை இல்லை, நீ முன்னாடி சாவு, நான் பின்னாடி சாவுறேன். இல்லை இல்லை, நீ முன்னாடி சாவு, நான் பின்னாடி சாவுறேன். நான் செத்துறேன், நீ செத்துறியா?
சாவலியே.
வா. சூர்யா, சூர்யா, டேய் பிரகாஷ், நீங்களும் லவ் பண்ணாதீங்கடா. டேய் டேய் மச்சான், ஓய், நீங்களும் லவ் பண்ணாதீங்கடா மச்சான். இது ஒரு பாடமாகவே இருக்கட்டும்டா இந்த மாமா கிஷோருக்கு. இதோ அம்மா, அப்பா,
சொல்லுப்பா, சொல்லுப்பா.
அண்ணி,
சொல்லுப்பா.
அண்ணா.
நூறு நூறு.
சத்தமே இல்லையே, சத்தமே இல்லையே. அதே மாதிரி தான் நான் கட்சின்னு வந்தேன்.
கால் வச்சு வச்சு.
காற்று போகிறது கூட இல்லை அந்த ரூம்ல. எங்க சவுண்ட் வரும்? கோயில வச்சுக்கிறது கூட நம்ம.
சவுண்ட் வரல. இப்படி உக்காந்து ஜோபால் பெத்து இப்படி உக்காந்து தெரியும்.
இல்லை அயல
உள்ள பட்டுங்கிறான், புள்ளெல்லாம் செய்வது பட்டுங்கிறாங்க.
அயல.
இது போல சேர் போடணும், இப்படி தான் இப்படி உக்காந்துக்கிறேன். இந்த ரூமில் தான் வரணும். நம்ம புள்ளெல்லாம்.